வணக்கம். தெருக்குத்தல் பற்றி நிறைய பேருக்கு சந்தேகங்கள். அந்த தெருக்குத்தலுக்கு பரிகார முறை என்பதுதான் பலருடைய குழப்பங்கள். சூளம் வைப்பதோ வேறு மாதிரியான சிறிய சுவாமி சிலைகளை முன்புறம் வைப்பதோ தெருக்குத்தலுக்கு சரியான பரிகாரம் கிடையாது. இப்போது ஒரு தெருக்குத்தலுக்கு சரியான பரிகாரம் என்னவென்றால், இப்போது இந்த இடத்தை கவனியுங்கள். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த நான்கு புறத்திலும் அக்னி மூலை, ஈசான்யம், வாயு, நிருதி. ஆக இது காம்பவுண்ட் சுவர். இந்த காம்பவுண்ட் சுவர் வைத்து அதற்குள் வீடுகள் கண்டிப்பாக இதுபோல் அடங்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் இடத்திற்கு வெளியில் வரும் ரோடானது இது வடக்கிலிருந்து வருகின்றது, இது கிழக்கில் செல்கிறது, இது மேற்கில் செல்கிறது. இப்போது இந்த கட்டிடத்திற்கு வடக்கிலிருந்து வரும் தெருப்பார்வையானது வாயாவிய மூலையை பார்க்கிறது. இப்படி வாயாவிய மூலையை பார்க்கும்போது அது தெருத்தாக்கம் என்று பெயர். இது போன்ற தெருத்தாக்கங்களை தடுப்பது எப்படி என்பது மட்டும் பார்ப்போம். இப்போது தெருத்தாக்கங்கள் என்றால் நிருதி மூலையில் இரண்டு புறமும் தெருத்தாக்கம், அக்னி மூலையில் கிழக்கிலிருந்து வந்தால் தெருத்தாக்கம், மற்ற இடங்கள் தவறில்லை. இப்போது மேற்கிலிருந்து வந்து வாயாவியத்தை பார்த்தால் அது தெருக்குத்து ஆகாது, நல்ல பலன் தான் தரும். அதே போல ஈசான்யங்களில் வடக்கு கிழக்கு இரண்டு புறமும் தெரு பார்க்கலாம், அது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆனால் ஒரு தெருத்தாக்கம், தீய தெருத்தாக்கம் வரும்போது உதாரணமாக இந்த வடக்கு வாயாவிய தெருப்பார்வையை நாம் எப்படி தடுக்கிறோம் என்பது பற்றி சொல்கிறேன். காம்பவுண்ட் சுவருக்கும் தெருவிற்கும் இடையில் சுமார் அரையடி இடைவெளி விட்டு தெருத்தாக்கம் வரும் அளவுக்கு நெடிய சுவர் அமைக்க வேண்டும். இதுபோல இந்த சிவப்பு கோடு போல ஒரு சுவர் வைக்க வேண்டும். அந்த சுவரானது நமது காம்பவுண்ட் சுவரை கண்டிப்பாக தொடக்கூடாது. அதே போல வீடும் எந்த இடங்களிலும் காம்பவுண்ட் சுவரை தொட்டு அமையக்கூடாது. இவ்வாறு இருக்கும்போது இந்த தெருத்தாக்கம் இந்த சுவர் மீது முதலில் விழும். அந்த சுவர் தெருத்தாக்கத்தை தடுக்கும். அதற்கு அப்புறம் காம்பவுண்ட் சுவர், அதற்குள் வீடு. இப்படி அமைக்கும் போது இது போன்ற வீட்டில் வசிப்பவர்களுக்கு எந்த தேங்கும் வராமல் காத்து கொள்ளலாம். அதை விடுத்து வேறு ஏதாவது சூளம் வைப்பதோ வேறு பரிகார முறை என்று யாராவது சொன்னாலோ அது ஏற்புடையதல்ல என்பதை பற்றி நாங்கள் விளக்குகிறேன். ஆக நீங்கள்தான் முழுமையான பரிகார முறை என்று ஆசைப்பட்டு செய்தால் இதுபோல தடுப்பு சுவர் வையுங்கள். இதுதான் சரியான பரிகார முறை. வணக்கம். பரிகாரத்திற்காக வைக்கும் தடுப்பு சுவரானது நமது வீட்டின் உயரத்திற்கு வைப்பது மிக சிறந்தது. இயலாத பட்சத்தில் குறைந்தது பத்தடி உயரங்களாவது கண்டிப்பாக வைக்க வேண்டும். நன்றி.